இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவு செய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டா இருக்கிறேன். உங்களால் ஒரு 10 வருஷம் நீங்க இருந்துட்டீங்க, அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பா அதை செய்யணும். அப்பதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க. இங்க ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான். அந்த நகர்வை தடுப்பது யார்? ஒவ்வொரு சங்கங்களும். சங்கம்னா என்ன? ஒரு கூட்டு முயற்சி. ஒருத்தருக்கு பிரச்சனை, 10 ஆட்டோக்காரங்க உட்கார்ந்துருப்பான், அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ள அடிச்சாண்ட வாடான்னு கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம். ஆனா இன்னைக்கு 2-3 ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்விக்குறியார். காரணம், அவங்களும் கார்பரேட் மாதிரி அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. நாங்களும் இயங்குகிறோம். கிழவன் எப்ப சாவான்? சாக வேண்டாம், விலகிக் கொள்ளுங்கள். இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும்.
இப்போ பேசுனவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது, அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாம முதியோர், திருடினவன் சின்னவரா? நீ முதல்ல திருடனே. இல்ல இல்ல, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமா சொல்றேன். எவ்வளவு திருடிருக்கானே, உன் மேல எவ்வளவு கேஸ் நடக்குது, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ் இருக்கு? நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகாரன் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகாரன். பத்திரிகாரங்க பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகாரங்க? பத்திரிகாரங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரா பத்திரிகாரன்? நான் கூட தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன், ஆனா பத்திரிகாரர் இல்ல. பத்திரிகாரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு, அதை படி பேசுறாங்க. நீ யாரு முதல்ல? திருடன். சங்கத்தை வந்து பணத்தை திருட்டு பண்ண திருடனே.
உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது. அவர் அவ்வளவு அடி. ஐயனா எல்லாருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்கு. ஏவிஎம் நிறுவனம், நீங்க பல நிறுவனங்கள் இருக்கு. ஆனா ஐயா, நான் அன்பு சகோதரன் சிவானி செந்தில் சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரா கையை ஊனி, அவரா எழுந்து, அவரா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து, சேறு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்திலையும் அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறார். என்ன படம் மிரட்டுது. அதாவது இந்த விஷால் எல்லாம் தோத்துருவாரு. நான் வெளிப்படையா பேச, அவரு ஆர்டிஸ்டா ஒரு நடிகர்னு சொல்ல.
ஒரு காலத்துலாம் இயக்குநர்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இயக்குநர்கள் அந்த மரியாதை இல்லை. அந்த விஷயத்தில் ஒரு படத்தை அவர் எடுத்து தயாரித்து அதை இயக்கி நடிச்சிருக்கிறாரு. 4 கேரக்டர் நீ கண்டிப்பாக போய் பார்க்கணும். இல்லை தேட்டரில் எழுது, நல்ல ரிவ்யூ எழுதுங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மேடை நான் வேறு விதத்துக்காக பயன்படுத்த நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் சங்கம் மூலமாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இன்னும் பல ஆயிரம் அதாவது தொழிலாளிகள் அங்கே இருக்காங்க பெப்சி யூனியனில். அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம் போயிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பு சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினர் ஆகிறோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாழ்வாதாரம் இருக்கும். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஒரு பழமை சங்கம் அது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த சினிமாவில் தான் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் சரி, தமிழக துணை முதல்வர் அவர்களும் சினிமாவில் தான் வந்திருக்காங்க. இந்த தொழிலாளர்கள், அதாவது தொழிலாளி இல்லைன்னா முதலாளியே இல்லை. நம்ம பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பண்ணையார் ஒருத்தர் நின்றுருப்பார், இந்த பக்கம் ஒரு 10 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் கீழே உட்காந்துருப்பாங்க. அங்கேருந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருப்பார். என்ன விஷயம்னு கேட்பார். இல்லை தம்பி, 10 ரூபா கூலி கேட்டோம், அதனால என்ன அடிச்சிட்டாங்க அப்படிம்பாங்க. உன்னை இந்த பக்கம் பண்ணையார் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கூலிக்கார பயல்க இவனுங்களுக்கு யாரா 10 ரூபா கூலி கேட்கணும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். இந்த வசனத்தில் வர தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர்லேருந்து ரஜினி அவர்கள்லேருந்து கமல் ஆக்ஷன் ஹீரோ எல்லாம் ராமராஜன் அவர்களையும் அந்த தொழிலாளர்களுக்காக தான் இயங்கி இந்த திரைப்படங்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த தொழிலாளர்கள் நிலை கண்டிப்பாக அது கேள்விக்குறியாக இருக்கும். தமிழக அரசு இதுக்கு பிரச்சனையை தீர்வு காணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு நல உதவியை அந்த பிரச்சனை தீர்வு. ஏன்னா நீங்கள் வந்து பாருங்க, ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமாக சந்தோஷப்பட மாட்டான். அந்த யூனியனில் இருக்கிற பெப்சி யூனியனில் இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா 50 நாள் 100 நாள் அந்த வேலை இருக்கும். இப்போ விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க. அதனால எவ்வளோ அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. தயவுசெய்து இதை நீங்கள் தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளருக்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும். மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்களும் தான் காலம் கட்ட, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிழவன் எப்போ சாவான் தின்ன காலி ஆவான்னு. இளைஞர்கள் நாங்கள் இளைஞர் ஒரு பட்டாளமே இருக்குது, ஒரு கனவு கோட்டையை கட்டிக்கிட்டு இளைஞர்கள் இருக்கும். ஒவ்வொரு சங்கங்களும் சரி, ஒவ்வொரு தலைமுறையும் சரி. பாருங்களேன், பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தார், அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர்னு ஒரு நடிகன் இருந்தார், அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார். இப்போ இடங்கள் விடவே இல்லை. நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கொண்டு வராங்க. அவங்களுக்கு வழி விடுங்க. அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒளிப்பதிவு, இசையமைப்பாளர் எல்லா விஷயத்துலையும் சங்கங்கள் இப்போ நிறைய சங்கங்கள் வந்து சங்கங்கள் பிரச்சனையிலே ஓடிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு தான், அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கலாம், 30 வருஷமா ஒருத்தரே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டா இருக்கிறேன், உங்களால் ஒரு 10 வருஷம் நீங்க இருந்துட்டீங்க, அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக அதை செய்யணும். அப்பதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க. ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்ததுனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க. நாயகனும் நாயகியும் அழகா இருந்தால் தான் படம் ஓடும் அப்படிங்கிற காலத்தை கட்டி கோலமாலு கோகிலான்னு ஒரு படத்தை வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வராமல் இருக்கிறது கார்ப்பரேட். அதுக்காக உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடைகிறேன். இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடுக்கி ஒரே மனத்துல என்ன அந்த பணம் அவனுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனத்துல எண்ணணும். பல இளைஞர்கள் ஓடோடி வருவான், அதை என் பணம் என்ன இருக்குது. கடைசியில் எப்படியாவது ஒருத்தன் அது பிறந்திருப்பான், என்னக்கு துடிப்பான். கடைசியில் 10 நொடி இருக்கும், ஏன்னா 3 தாள் இருக்கும், அதை எண்ணமும் மணி அடிச்சிருவாங்க. அதான் கார்ப்பரேட். இங்க ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான். அந்த நகர்வை தடுப்பது யார்? ஒவ்வொரு சங்கங்களும். சங்கம்னா என்ன? ஒரு கூட்டு முயற்சி. ஒருத்தருக்கு பிரச்சனை, 10 ஆட்டோக்காரங்க உட்காந்துருப்பான், அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ளை அடிச்சாடா வாடான்னு கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம். ஆனா இன்னைக்கு 2-3 ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்விக்குறியார். காரணம், அவங்களும் கார்ப்பரேட் மாதிரி அங்கேயே உட்காந்துருக்கிறாங்க. நாங்களும் இயங்குகிறோம். கிழவன் எப்ப சாவான்? சாக வேண்டாம், விலகி கொள்ளுங்கள். இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும். தர்மம் ஜெயிக்கும். ஜெய்ஹிந்த்.
இந்த விழா வந்து கட்சி சம்மந்தமானது. இப்போ பேசுகிறவர் சொன்னார், திண்ணை எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது. நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது. இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது. அதனோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும். பெரியவங்களை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாம முதியோர், திருடினவன் சின்னவரா? ஆ, இல்லை, இந்த இடத்துல இதை பேசியிருக்கக்கூடாது. ஆ, இப்போ நீங்கள் பத்திரிகையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிகை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமாக சொல்கிறேன். எவ்வளோ திருடிருக்கானே, உன் மேலே எவ்வளோ கேஸ் நடக்குது, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ் இருக்கு. நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாரன்னு சொல்லாத. நீ சொல்லக்கூடாது பத்திரிகையாரனு. பத்திரிகையாரங்க பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகையாரவங்க? பத்திரிகையாரவங்க யாரு? அவங்க அடுத்த நீ யார் முதல்ல? நீ யாரா பத்திரிகையாரன்? நான் கூட தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன். ஆனால் பத்திரிகையாரர் இல்லை. பத்திரிகைக்காரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை படி பேசுறாங்க. நீ யார் முதல்ல? திருடன். சங்கத்தை வந்து பணத்தை திருடு பண்ண திருடனே.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக யார் பேச போறாங்கன்ட்டு. அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பற்றி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சங்கம் என்றாலே சங்கடமாகி கொண்டே இருக்கிறது. முன்பெல்லாம் சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது, இப்போ உபத்திரமாக இருக்கிறது. சென்சார் போர்டு ஒரு பக்கம் நமக்கு பெரிய தலைவலியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை தாங்க பேசுகிறேன். அதுதான் நான் வந்துட்டேன்.
மகிழ்ச்சி. இந்த படம் சென்சார் போர்டு, அதாவது என்னன்னா ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நமது இயக்குனர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அம்மா சொல்லும்போது உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது. அவர் அவ்வளோ அடி. ஏன்னா எல்லோருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்கு. ஏவிஎம் நிறுவனம், நீங்கள் பல நிறுவனங்கள் இருக்கு. ஆனால் ஐயா நான் அன்பு சகோதரன் சிவானி செந்தில் சொன்ன மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவராக கையை ஊனி அவராக எழுந்து அவராக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து சேறு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்துலேயும் அவமானங்களை சந்தித்து இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறார். ஐயா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய செலவு நான் பண்ணிக்கிறேன், அது நானே செய்கிறேன். எனக்கு அது பெருமை. ஏன்னா என் நண்பன் சக்கரவர்த்தி, டைகர் சக்கரவர்த்தி, எங்கள் அண்ணன் துரையண்ணன் அவர்கள் அவங்களாம் இருக்காங்க. எங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம். அதே மாதிரி இந்த சென்சார் போர்டில் இப்போ அழகாக படம் பிடிச்சு காட்டியிருந்தார். அந்த பாட்டு சீனில் அந்த யானை வந்தது, அது ஒரிஜினல் தானேங்க ஐயா? ஆமாம், இந்த ஒரிஜினல் இருந்த வரைக்கும் உண்மை இருந்தது. ஐயா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புலியோட சிங்கத்தோட சண்டை போட்டார், கேப்டன் போட்டார். ஆனால் இன்றைக்கி நாங்கள் எல்லாமே கிராஃபிக்ஸ் கூட போட வேண்டியதாக இருக்குது. கார்பரேட் சொன்னார் இல்லைங்களா? இன்றைக்கி கார்பரேட், நான் இன்றைக்கி ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து அந்த நாய்க்குட்டியை 3 மாதம் வளர்த்துனா அந்த நாய்க்குட்டி வச்சு படம் எடுத்தா எனக்கு செலவு கிடையாது, உணவு மட்டும்தான். ஆனால் கிராஃபிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க, பல கோடி எங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் பல லட்சங்களை இழக்கிறோம் நாங்கள். கிராஃபிக்ஸ் இதை இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரே வந்ததான்னு நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோ வலியும் வேதனையுமா இருக்குது. அதேமாரி திரைப்படங்கள் இப்போ அண்ணன் கூட சொல்லிட்டு போனார், திரைப்படங்களை ஒரு படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம் கொண்டு வர முடியல, திரைக்குள்ளே கொண்டு வர முடியல. நான் என்ன சொல்கிறேன், எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். எங்களுக்கு ஒரு 100 தேட்டர் கட்டி கொடுங்க, எல்லாருக்கும் என்னென்னமோ சரிங்களா, 280 கோடி ரூபாயில இப்போ கூட நூலகம் திறக்கிறீங்கன்றாங்க. யாரும் படிக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை. பூந்தோட்டத்துக்குள்ள ஆள் இருக்க மாதிரி தான் இருக்குது. அங்கே நான் சரியான நூலகங்கள் கிடைக்கல, சரியான நூல்கள் இல்லை, எங்களுடைய நூல்கள் அங்கே இல்லை. இருக்கிறது பூரா அப்படி பல தலைமுறையாக வாழ்த்தி வாழ்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் தான், பதிவுகள் தான் இருக்கிற வழியே எங்களுடைய அகநானூறு, புறநானூறு, பதிட்டு பத்து, பரிபாடல் இதெல்லாம் காணும், அதனுடைய தொகுப்புகளை காணும், எங்களுடைய ராஜராஜ சோழனோட காணும். அதனால அந்த அந்த இதை ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறது, எங்களுக்கு ஒரு 100 தியேட்ரு ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்குங்க. எங்களுக்கு ஏ சென்டரில் நீங்கள் கொடுக்க வேணாம், பி சென்டர் சி சென்டரில் கட்டி விடுங்க. எங்களுடைய திரைப்படங்கள் அங்கே நாங்கள் ஓட்டிக்கிறோம். 50 ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் தரோம், ரசிகர்கள் நாங்கள் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறோம். 50 ரூபாய் எங்கள் தேட்டரு, நாங்கள் படம் கொடுக்குறோம். எங்களுக்கு இப்போ என்ன படம் மிரட்டுது. அதாவது இந்த விஷால்லாம் தோத்துருவாரு, நான் வெளிப்படையாக பேச, அவரு ஆர்டிஸ்டாக அவர் நடிகர்னு சொல்ல, அந்த அளவுக்கு உயரம், அந்த அளவுக்கு உடம்பு, என்ன கட்டுமான உடம்பு. அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா, அவ்வளோ பெருமையாக இருக்குது அந்த படம், அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியாக இருக்கணும். இந்த சிறு படங்கள், சிறு படம்னு சொல்ல முடியாது, இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படம்பா, சிறு படம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. இதில் பங்கு பெற்ற அனைத்து கலைநுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகி அவர்கள் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.